வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் மேல ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். இன்னைக்கு நீங்க பாக்குறது செம்மையான ஆஃபர், நீங்க எதிர்பார்க்காத ஆஃபர். எல்லா ஃபேப்ரிக்குமே ஜார்ஜெட் பூனம்ல வந்திருக்கு. ஸோ இந்த சாரி இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல கொடுக்க போறோம். அதே சாரி தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க கலெக்ஷன்ஸ். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க. சாரியோட ரேட் என்னன்னு பாக்குறீங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. 3 சாரி 500 ரூபாய்க்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கு. ஒவ்வொரு சாரியா ஓபன் பண்ணி பார்த்தலாம். சூப்பரான ஜார்ஜெட் மேம். இந்த பூனம் சாரீஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு. அருமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 3 சாரி 500 ரூபாயில அழகான ஒரு கிளிப்பச்சை கலர்ல இந்த டிசைன்ஸ் பாருங்களேன். ரொம்ப அழகான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் டிசைன் ரொம்ப யூனிக்கா நீட்டா இருக்கு மேம். இதெல்லாம் பிராண்டட் சாரி தான். 3 சாரி 500 ரூபாய். எனக்கு ஒரு ஆஃபர் கிடைச்சது, உங்களுக்கு ஆஃபர் போடுற பிடிச்சிருக்கா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் இதுல பாத்தீங்கன்னா பிளவுஸ் மட்டும் தான் வராது. ஆனா சாரி 5.5 மீட்டருக்கு மேல வரும். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 3 சாரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். கலர் சூப்பரா இருக்கு மேம். அழகான ஒரு ஹாஃபிட் கலர்ல, அதாவது சாண்டில் கலர்ல ஒரு கிரே கலர் மிக்சிங் வரும்போது ரொம்ப சூப்பர். அழகான ஜார்ஜெட் ஃபேப்ரிக் எல்லாம் வேற லெவல்ல இருக்கு. அருமையான சாரீஸ். சாரியோட கலர் டிசைன்ஸ் தான். பல்லு டிசைன்ஸ் மட்டும் தான் வரும், பிளவுஸ் வராது. சாரி பாத்தீங்கன்னா சாலிடா 5.75 மீட்டர் வந்துடும். ஓகேங்களா? சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 3 சாரி 500 ரூபாய். ரெண்டாவது சாரி அழகான நேவி ப்ளூ கலருங்க. அருமை அருமை டிசைன்ஸ். இது பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த டிசைன்ஸே பாத்தீங்கன்னா ஒரு கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்கு. சாரி ரொம்ப சூப்பர். சாரியோட டிசைன்ஸ் தான். கலர் பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ் வரல, இதுல ரன்னிங்லேயே வந்திருக்கு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா 3 சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். மேம் இந்த சாரி பாத்தீங்கன்னா கார்டன் சாரி, நல்ல ஒரு டபுள் ஷேட்ல வருது. பியூர் கார்டன் சாரி, செம்ம குவாலிட்டி. சாரியோட பல்லு டிசைன், சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கு. அழகான ஒரு பிங்க் கலர்ல ஒரு என்ன சொல்றது my blue கலர்ல இந்த ஃபிளவர் பேட்டர்ன். சாரியோட ரேட் 3 எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். மேம் வேற லெவல் அழகான ஒரு ராணி பிங்க் கலர் ஜார்ஜெட் பூனம், செம்ம ஃபேப்ரிக். பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் இது பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் இருக்கு, செம்மையா இருக்கு. சாரியோட ரேட் 3 சாரி 500 ரூபாய். சூப்பரான ஒரு ஹாஃபிட் கலர்ல மேம், அழகான ஒரு ப்ளூ கலர், செம்ம ஃபேப்ரிக், அதை விட சூப்பர் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்கு. சாரியோட சாரி இப்படி இருக்கு. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. ஆனா சாரி சூப்பரா இருக்கு. 3 சாரி 500 ரூபாய். மேம் இந்த ப்ரோசா சாரி, இது வந்து ப்ரோசா சாரி. என்ன ப்ரோசானா என்னமோ ஒரு ப்ரோசா சொன்னாங்க. ஆனா செம்மையா இருக்கு கலர். மைல்டான ஒரு பிங்க் வித் ஆரஞ்சு வர மாதிரி இந்த டிசைன்ஸ் ஃபுல்லா மேங்கோ டிசைன் வந்திருக்கு. இதுல பல்லு டிசைன் இருக்கு. பிளவுஸ் மட்டும் இல்ல மேம். பிளவுஸ் இல்லைன்னா ரொம்ப சின்னதா இருக்குமே நினைப்பீங்க, அப்படி கிடையாது. நல்ல உடம்பு இருக்கும் கூட கட்டலாம். ஏன்னா சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா 5.75 மீட்டர் சாலிடா வந்துருது. சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 3 சாரி 500 ரூபாய். அழகான ஜார்ஜெட் மேம், செம்மையா இருக்கு. இந்த கலர் சூப்பரா இருக்கு. ஒரு மைல் ப்ளூ கலர்ல பல்லு டிசைன்ஸ். சாரியுமே வந்து அவ்வளவு ஒரு குவாலிட்டியா அருமையா இருக்கு மேம். சூப்பரான சாரி. இது எல்லாமே பிராண்டட் சாரி எல்லாம். பிளவுஸ் மட்டும் வராது. 3 சாரி 500 ரூபாய்.
மூணு சாரி 500 ரூபாயில மைல்டான ஒரு ஆரஞ்சு கலர் மேம். ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்ட், ஒரு ஃபிளார் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. ஃபேப்ரிக் எவ்வளோ சாஃப்டா இருக்கு அப்படின்னா இங்க பாருங்க, அப்படியே நீங்க சுருட்டி இப்படி பிடிச்சிக்கலாம். ஆனா அவ்வளோ சாஃப்ட் சாரி. சாரியோட ரேட் மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். செம்ம அழகுங்க மேம். சாரி சூப்பரா இருக்கு. அழகான ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு நேவி ப்ளூ கலர். ஸோ நான் மாத்தி போட்டு காமிச்சிட்ட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் வராது. சாரி மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். அழகான ஒரு ஹாஃப் ஒயிட் கலர்ல ஒரு flower pattern, digital flower pattern செம்மையா இருக்குங்க சாரி. மூணு சாரி 500 ரூபாய்க்குள்ள சான்ஸ் இல்லை மேம். சாரீஸ்ல பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் மட்டும் தான் வராது. ஆனா சாரி சாரிடா 5.75 வந்துடும். கிறிஸ்துமஸ் ஆஃபருக்கு அடி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன் மேம். ஃபேப்ரிக் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. நல்ல ஒரு பேபி பிங்க் கலர்ல ஒரு கிரே கலர் ஃபிளார் பேட்டர்ன். ரன்னிங்லேயே வந்து உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துருது. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய் மேம். மூணு சாரி 500 ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை மேம். கலர்ஸ் பாருங்க, அழகான ஒரு சீ கிரீன்ல ஃபிளார் பேட்டர்ன் அண்ட் வந்து நகாப்புல பிரவுன் ஷேட்ல பார்டர் அருமையா இருக்கு பாருங்க சாரியோட கலர் டிசைன்ஸ். இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். ஸ்கிப் பண்ணாம பாருங்க மேம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. அழகான ஒரு சாண்டில் கலர் மேம். ஜார்ஜெட் பூனம்ல ஒரு ஃபிளார் பேட்டர்ன், ரொம்ப சூப்பர். பல்லு டிசைன்ஸ் சாரியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய் தான். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நிறைய சாரீஸ் இருக்கு, ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க. இந்த சாரி பாத்தீங்கன்னா மேம் அழகான ஒரு ஹனி கலர்ல, ஆனா இது வந்து கார்டன் சாரி, டபுள் ஷேட் வரும் உங்களுக்கு. இது நல்ல ஒரு சில்க் காட்டன் மெத்தட்ல வந்துரும். டபுள் ஷேட்ல ரொம்ப ரொம்ப அழகு. சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய் மட்டும்தான். வேற லெவல்ல இருக்குங்க மேம். அழகான ஒரு பிளாக் கலர்ல சாரியோட கலர் பிளாக், ஃபிளவர் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க். இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர், ஃபேப்ரிக் அதை விட சூப்பர். சாரியோட பல்லு டிசைன் சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பரா இருக்கு. மூணு சாரி எடுத்தீங்கன்னா 500 ரூபாய். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய நிறைய சாரீஸ் போட்டுட்டே இருப்போம். மூணு சாரி 500 ரூபாய்க்குள்ள சான்ஸே இல்லை மேம். நியூ இயர் கிறிஸ்துமஸ் முன்னிட்டு செம்மையா ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். அழகான ஒரு brown shade, coffee brown shade ma'am. அழகான ஒரு கோல்டன் சாரி. இதுல பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டா அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ், பல்லுல உங்களுக்கு நல்லாவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். மூணு சாரி 500 ரூபாயில அழகான ஒரு மைல் கிரீன் கலர்ல ஒரு டிஜிட்டல் ஃபிளவர் போட்டிருக்கீங்க மேம். சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பர். மூணு சாரி 500 ரூபாய் மேம். அழகான ஒரு சாண்டில் கலர்ல என்ன டிசைன்ஸ் பாருங்க. ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கு, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இதுல வந்து ப்ரோசா வரும் இல்லைங்களா, அந்த ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அழகு. மேங்கோ டிசைன்ஸ்ல இந்த கலர் சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் கலருமே ரொம்ப சூப்பர், ஃபேப்ரிக் அதை விட சூப்பர். சாரியோட ரேட் மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா மேம். சாஃப்டா இருக்குங்க மேம்.
மைல்டான ஒரு கனகாமர பிங்க் மேம். ஜார்ஜெட் பூனம்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபிளவர் பேட்டர்ன் சாரி ரொம்ப ரொம்ப அழகு. மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய் மேம். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க ma'am. Colour designs wow, super super super. நல்ல ஒரு பஞ்சு மிட்டாய் பிங்க்ல டாட் வச்சிருக்கு பிளாக் கலர்ல. ரொம்ப நல்லா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன் சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பர். சாரி பாத்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் சாரியில கொடுத்துருக்காங்க. மூணு சாரியா 500 ரூபா மட்டும்தான். கிறிஸ்மஸ் நியூ இயரை முன்னிட்டு அழகான கலெக்ஷன் வந்திருக்குங்க மேம். ஆஃப் ஒயிட் கலர்ல ஒரு sea cream colour flower pattern, colour super. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க, அருமையா இருக்கு. பிளவுஸ் மட்டும் தான் கிடையாதுங்க மேம். மூணு சாரி 500 ரூபாய். கலர் டிசைன்ஸ் மேம் அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஒரு மெரூன் கலர்ல பாருங்க, ஃபிளவர் பேட்டர்ன் சூப்பரா இருக்கு சாரி. ஜார்ஜெட் பூனம், மூணு சாரி 500 ரூபாய் மேம். ஜார்ஜெட் பூனம்ல ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர். ஒரு ரெட் கலர்ல இது பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் இருக்கு. இந்த ஒரு சாரியில மட்டும் பேட்ச் ஒர்க் இருக்கு. சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா 5.75 மீட்டர் வந்துரும் சாலிடா உங்களுக்கு. அருமையா இருக்கு. ரெகுலரா ஒர்க் பண்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரியில எடுத்து வச்சுக்கோங்க. ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ ஒரு குவாலிட்டி. மூணு சாரி 500 ரூபாய் மேம். கலர்ஸ் பாருங்களேன், அழகான ஒரு பிளாக் கலர்ல இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக் மேம். எல்லாமே பிராண்டட் சாரீஸ் தான். பிளவுஸ் மட்டும் தான் கிடையாது. ஆனா சாரி சூப்பரா இருக்கு பாருங்க. சாரியோட பல்லு டிசைன், சாரியோட ஃபுல் வியூ அருமையா இருக்கு மேம். ஒவ்வொரு சாரியும் நான் ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு எனக்கு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். அழகான கார்டன் சாரியில பாருங்க மேம், ப்ளூ கலர், கலர் சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப யூனிக்கா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன், ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு சாரி 500 ரூபாய். வேற லெவல்ல இருக்குங்க மேம். இந்த கலர் டிசைன்லாம் கட்டினாலே அவ்வளவு யூனிக்கா இருக்கும். நல்ல ஒரு பிங்க் கலர்ல, ஹாஃப் ஒயிட்ல பிங்க் கலர்ல இந்த டாட் நல்ல அழகா இருக்கு. சாரியில உங்களுக்கு பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க. மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா மட்டும்தான். ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கு. அழகான ஜார்ஜெட் மேம். ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல என்ன மாதிரியான ஒரு டிசைன்ஸ் பாருங்க. இது எல்லாமே பிளவுஸ் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக மூணு சாரி 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கலர் டிசைன்ஸ்லாம் பாருங்க, ரொம்பவே யூனிக்கா இருக்கு. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். செம்ம மேம். சாரியோட கலர் பாருங்க, அழகான ஒரு கிரே கலர்ல லீஃப் டிசைன்ஸ், பார்டர்ல ஃபிளவர் பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகு சாரி. வாவ், ஜார்ஜெட் பூனம் சாரி, மூணு சாரி 500 ரூபாய். மைல்டான orange colour ma'am, garden saree. இது பாத்தீங்கன்னா பியூர் கார்டன், கார்டன்ல ரொம்ப ரொம்ப அழகு. பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி 500 ரூபாய். சூப்பரான கலர் மேம், அழகா இருக்கு இந்த டிசைன். ஒரு ஜிக்ஸாக்ல ஒரு நோ டாடா வச்சு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட டிசைன்ஸ், கலர்ஸ், ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப சூப்பர். மூணு சாரி 500 ரூபாய். அழகான ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ்ல என்ன கலர்னா ஒரு ப்ளூ கலர் மேம். செம்மையா இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. சாரியோட கலர் டிசைன்ஸ், மூணு சாரி 500 ரூபாய். அழகான colour ma'am, dark brown shade, ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பல்லு பாருங்களேன், ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல. ரொம்ப ரொம்ப சூப்பர். மூணு சாரி 500 ரூபாய்.
Lemon yellow colour ma'am. Georgette பூனம்ல இந்த டிசைன்ஸ் எல்லாம் நல்லா தெரியும். சாரி கட்டுறவங்களுக்கு ரெகுலர் வேர் சாரி இந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கா இருக்கு. ஜார்ஜெட் பூனம் மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா மட்டும் தான் மேம். சூப்பரா இருக்கு மேம். செமையா இருக்குங்க மேம். ஜார்ஜெட் பூனம்ல அழகான ஒரு ஃபிளவர் கொடுத்துருக்காங்க பிங்க் கலர். இந்த கலர் செமையா இருக்கு பாருங்க. நல்ல டார்க் ஒரு பிளெயினா ஒரு பிங்க் பிளவுஸ் போட்டோம்னா அருமையா இருக்கும். மூணு சாரி 500 ரூபாய். மூணு சாரி 500 ரூபாயில அடி தூள் மேம். கலர் சூப்பர், ஃபேப்ரிக் வேற லெவல்ல இருக்கு. நீங்க ஒன்ஸ் இதை வாங்கிட்டீங்க அப்படின்னா இதுல கேட்டு நீங்க வாங்குவீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பிரீமியமான குவாலிட்டி பல்லு டிசைன்ஸ். மூணு சாரி 500 ரூபாய். Wow colour ma'am. Red colour. Red கலர்ல ஒரு கிரீன் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்பவே யூனிக்கா இருக்கு. இந்த டிசைன்ஸ்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லாமே பிராண்டட்ல வர்றதுதான். கலருமே ரொம்ப சூப்பர், டிசைனுமே நல்லா அழகா இருக்கு பாருங்க. சாரியோட கலர் டிசைன் ரேட் பாத்தீங்கன்னா மூணு சாரி 500 ரூபாய் மட்டும்தான். அழகான ஒரு ஒயிட் கலர் மேம். ஒயிட் கலர்ல கத்திரிப்பூ கலர். கலர் என்ன சொல்றது, பூவே கத்திரிப்பூ கலர் தான் மேம். அழகா இருக்கு பாருங்க சாரியோட பல்லு டிசைன்ஸ். இந்த கலர் எல்லாம் வேர் பண்ணா அதுக்கு மேல இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சூப்பர் சூப்பர் ஃபேப்ரிக் மேம். மூணு சாரி 500 ரூபாய் மேம். சூப்பரான கலர். கலர் செம்ம செம்ம. என்ன கலர்? ஹாவிட் கலரா இல்ல சாண்டில் கலரா? ரொம்ப சூப்பர். இதுல வந்து இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா நீட்டா கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பிராண்டட் சாரி தான் மேம். பிளவுஸ் மட்டும் தான் கிடையாது. சாரியோட பல்லு டிசைன், சாரியோட ஃபுல் வியூ, ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்ட். மூணு சாரி 500 ரூபா. ஸ்கிப் பண்ணாம இருங்க, நிறைய சாரீஸ் இருக்கு. கார்டன் சாரி மேம். இது ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. ஒரு மைல்டான ப்ளூ கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகு. சாரியோட பல்லு டிசைன், சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். பிராண்டட் சாரியெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க மேம். ஏன்னா அந்த டிசைன்ஸ் வந்து இவங்க செமையா கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அழகான ஒரு பிரீமியமான சாரி. நல்ல ஒரு yellow colour, pink, navy blue colour flower pattern wear பண்ணிட்டோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாருங்க. நான் வச்சு காட்டுறேன். அருமையான இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க மேம். கலர் கலர் அருமையான ஒரு பிங்க் கலர், ஹாவிட் கலர்ல உங்களுக்கு பாதி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்பவுமே அழகா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன், சாரி ஃபுல்லுமே ரொம்ப சூப்பர். மூணு சாரி 500 ரூபாய் மேம். இந்த சாரியில நம்ம கிட்ட பிளவுஸ் வந்திருந்தது. அதோட சேர்த்து 850 ரூபாய்க்கு போட்டிருந்தோம். இந்த சாரி பிளவுஸ் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக மூணு சாரி 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மேம். ஃபேப்ரிக் நல்ல ஒரு ஜார்ஜெட் பூனம்ல, அதாவது ரெட் ஒயிட் சாரி இருக்கு இல்லைங்களா, அதோட ஃபேப்ரிக் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அழகான ஒரு பிரவுன் ஷேடு. மூணா எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். ரொம்ப நீட்டா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரி எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ நீட்டா இருக்கு. இந்த பார்டர் செம்ம. இது பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து பேட்ச் ஒர்க்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் அருமையா இருக்குங்க மேம். கலர் டிசைன்ஸ் மூணு சாரி 500 ரூபாய். பிரீமியமான குவாலிட்டி மேம். கலர்ஸ் பாருங்களேன், சேம் கலர். நீங்க வீடியோல என்ன மாதிரி பாக்குறீங்களோ எல்லாமே அதே மாதிரி வந்துரும். ஃபேப்ரிக் சூப்பர். நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் ஃபிளவர் பேட்டர்ன்ல சாரியோட பல்லு டிசைன்ஸ் மூணு சாரி 500 ரூபாய்.
அழகான ஒரு எல்லோ கலர்ல மேம் ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு சின்னதா ஒரு ஆரஞ்சு கலர் பார்டர் வந்திருக்கு. ஃபிளவருமே சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் வாவா இருக்கு மேம். மூணு சாரி 500 ரூபா. அழகான டிசைன்ஸ் மேம். ஃபேப்ரிக் தான் எனக்கு எல்லா சாரியுமே ரொம்ப பிடிச்சது. நல்ல ஒரு எல்லோ கலர்ல இந்த ப்ளூ கலர்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன், இங்க வந்து மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்கு. ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்ட். பல்லு டிசைன்ஸ். இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம மடிச்சு ஒரு நாலு சாரி ஒரே ஹேண்ட் பேக்ல வச்சுட்டு போலாம். அவ்வளோ சாஃப்ட். மூணு சாரி 500 ரூபாய். ப்ரோசா சாரிங்க மேம். குசி ப்ரோசா கண்டுபிடிச்சிட்டேன். குசி ப்ரோசால அழகான ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல மேங்கோ டிசைன்ஸ், கத்திரிப்பூ கலர்ல பிளாக் ஃபிளவர் டிசைன்ஸ் வந்திருக்கு. இது வந்து ராயல் ப்ளூ கலர். ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் மட்டும் இல்ல, ப்ரோசா சாரியில செம்மையா இருக்கு. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபாய். அழகான ஒரு கிரே கலர் மேம். ஒரு சிக்ஸாக் கொடுத்துருக்காங்க. லைட்டான ஒரு zigzag, pink colour combination super. ரொம்ப ரொம்ப நீட்டா இருக்கு இந்த சாரி வேர் பண்றதுக்கு. ஸோ ரெகுலரா வேலை பார்க்குறவங்க இல்ல வீட்டுல சாரி மட்டும் தான் கட்டுவேன்னு நினைச்சீங்கன்னா அந்த சாரியை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட பல்லு டிசைன், சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாமே செம்ம குவாலிட்டி மேம். பிளவுஸ் மட்டும் கிடையாது. மூணு சாரி எடுத்துட்டீங்கன்னா 500 ரூபா தான். புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட்ல சொல்லுங்க சாரி எப்படி இருக்குன்னு. உங்க ஃப்ரெண்ட் யாராவது சாரீஸ் ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி கொடுங்க. Thank you.